அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். நம்ம யூடியூப் சேனலில் நான் தினந்தோறும் பயனுள்ள பல ஆன்மீக பதிவுகளை கொடுத்துட்டுருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கு சனி பகவான் வழிபாடு, அதாவது சனி பகவானின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பரிகார ஸ்தலங்களை பற்றி இந்த பதிவில் சொல்ல போகிறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். சனி பகவான் சூரிய புத்திரர் என்றும் சிவ பூஜை செய்பவர் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. எனவே தினசரி நியம நிஷ்டையுடன் தனது இஷ்ட தெய்வம் அல்லது சிவ பூஜையும் செய்பவரை சனி அவ்வளவு பாதிப்பது இல்லை என்பது முன்னோர்கள் அனுபவம். பூஜை ஜபம் மூலம் சனீஸ்வர பகவானை தியானிப்பது ஒரு வகை பரிகாரமே. சனி பகவானுக்குரிய திவ்ய சேஸ்திரங்களை நீராடி தக்க தான தர்மங்களை செய்வது ஒரு வகை சாந்தி பரிகாரமே. இவை இரண்டும் இயலாதவர்கள் தாம் இருக்கும் இடத்திலேயே உள்ள சனீஸ்வர பகவானை மனம் உருகி வழிபட்டு தினசரி காக்கைக்கு அன்னமிடுவதும் எல் தீபம் ஏற்றி வருவதும் ஒரு வகை பரிகாரம் என்று கூறப்படுகின்றது. மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பரிகார ஸ்தலங்களின் விவரங்கள் இதோ உங்களுக்காக. வட திருநள்ளாறு, சென்னை மேற்கு மாம்பலம் வெங்கடாசலம் தெருவில் அருளாட்சி புரிந்து வருகிறார் வட திருநள்ளாறு சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் சாந்த மூர்த்தியாக காக வாகனத்தில் அமர்ந்து நீலாம்பிகையுடன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். சனி பகவான் தாக்கத்திலிருந்து தப்ப இத்தலத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் போன்றோரும் அருள் பாலிக்கின்றனர். அடுத்ததாக அரை அணி நல்லூர். திருக்கோவலூரில் பெண்ணை ஆற்றின் எதிர்கரையில் உள்ளது அரை அணி நல்லூர். இங்குள்ள பாடல் பெற்ற தலமான அரை அணி நாதர் கோவிலின் பிரகாரத்தில் சனி பகவான் காகத்தின் மீது ஒரு காலை வைத்து ஊன்றிய நிலையில் தரிசனமளிக்கின்றார். திருநெல்லிக்காவல் திருத்துறைப்பூண்டியிலிருந்து திருவாரூர் செல்லும் பாதையில் நாள் ரோடு என்னும் சந்திப்பில் இறங்கி இத்தலத்தை அடையலாம். இங்கு அருளும் ஈசனை சனி பகவான் வழிபட்டு வரங்கள் பல பெற்றதாக வரலாறு. சனி பகவானால் ஏற்படும் தோஷங்கள் இத்தல ஈசனை வழிபட்டால் விலகும். இடும்பாவனம் முத்துப்பேட்டையிலிருந்து வேதாரண்யம் செல்லும் பாதையில் உள்ளது இத்தலம். இங்கு தாம் மக்களை துன்புறுத்தியதால் ஏற்பட்ட பாவங்களை போக்கிக் கொள்ள இத்தலத்து ஈசனை சனி பகவான் வழிபட்டிருக்கிறார். ஆகவே இந்த தலமும் சனி தோஷ பரிகார தலமாக வழங்கப்படுகின்றது.
பவானி கொடுமுடி. ஈரோட்டிலிருந்து முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கொடுமுடி மகுடீஸ்வரர் ஆலயத்திலும் சனி பகவான் தனி சந்நிதி கொண்டு அருள்பாலிக்கிறார். இந்த இரண்டு தலங்களிலும் சனி பரிகாரம் செய்து கொள்ளலாம். சனி பகவான் அருள் கிட்டும். பொழிச்சலூர். சென்னை பல்லாவரத்தை அடுத்துள்ள பொழிச்சலூரில் உள்ள அகதீஸ்வரர் ஆலயம். இத்தலத்தில் சனி பகவான் மிகவும் வரப்பிரசாத்தியாய் வீற்றிருக்கிறார். சனீஸ்வர பகவானை இத்தல இறைவனை பூஜித்து இங்குள்ள நல்லார் தீர்த்தத்தில் நீராடி தன் தோஷம் நீங்க பெற்றதாக ஐதீகம். எனவே இத்தலம் வட திருநள்ளாறு என அழைக்கப்படுகின்றது. திருநள்ளாறுக்கு சென்று பரிகாரம் செய்ய இயலாதவர்கள் இத்தல சனீஸ்வரனுக்கு அந்த பரிகாரங்களை செய்கின்றனர். வழுவூர். சோழ மன்னன் ஒருவர் இப்பகுதியை அரசாண்ட போது சனி பகவானின் சஞ்சாரம் காரணமாக அந்நாட்டில் கடும் பஞ்சம் ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த மன்னன் சனி பகவானை நோக்கி தவம் இருந்து நாட்டில் பஞ்சம் வராத வரத்தை பெற்றார். அவர் வழிபட்ட சனி பகவான் மேகத்தை துளைத்து மழை பொழிய வைத்தாராம். அதை நிரூபிக்கும் வகையில் அவர் கையில் வில்லுடன் அற்புதமாக காட்சி தருகிறார். சனி பகவானின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மேலும் பல பரிகார ஸ்தலங்களை பகுதி இரண்டில் விரைவில் பதிவிடுகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Swamynathan Jothidar. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.